ஹாய் ஹலோ வணக்கம், welcome back J P A family vlog. இன்றைக்கி என்ன விளாக் பார்க்க போகிறோம்னா, நம்ம செவ்வாய்க்கிழமை எடுத்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். சாமியெல்லாம் இன்றைக்கி மலையிலிருந்து வந் வர்றாங்க. கிட்டக்க வந்துட்டு வந்துட்டு கால் பண்ணியிருக்காங்க. நாங்கள் காலையில் பார்த்தீங்கன்னா தம்பிக்கு எக்ஸாம் இருக்குது, படிச்சுக்கிட்டு இருக்கான். நாங்கள் அம்மாவும் சித்தியும் வந்து எல்லாமே க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் நான் பார்லருக்கு கிளம்பிகிட்ருக்கேன். நான் போய் தம்பியை ஸ்கூலில் விடணும், அதனால் விட்டுட்டு வந்துடுவேன். தங்கச்சி தான் இன்றைக்கி சாப்பாடு செஞ்சிட்ருக்கா. நான் பார்த்திங்கன்னா தம்பியை போய் ஸ்கூலில் விட்டுட்டு வந்துட்டேன். இன்னும் சாமியெல்லாம் வரல. இன்றைக்கி எங்கள் தங் தங்கச்சி தான் சாப்பாடு செஞ்சால். தேங்காய் பால் சாதம், தயிர், வெங்காயம், காலிஃப்ளவர் சில்லின்னு சொல்லிட்டு கா செஞ்சுருக்கேன் இன்றைக்கி. நான் காலையிலே எழுந்திரிச்சி விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டேன். குளிச்சுட்டு ஆளாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். சாமி வந்து கிட்டக்க வந்துக்கிட்டு இருக்கோம்னு சொன்னதுனால எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கோம். திருப்பரங்குன்றம் வந்துட்டோம்னு சொன்னாங்க. எல்லாருமே வெளியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சாமி வர்றாங்களா என்னன்னு பார்த்துட்டு வாசலில் உட்காந்துட்ருக்கோம்.
ஏ பிரணி, ஆ வா, வாய பாரு. உன் பேர் என்ன? பேனு.
என்ன பல்லு ரெண்டு பல்லா உடஞ்சிருக்கா?
பல் இல்லையா, பல்லு உடையலையா?
ஈ சல்ல ஈ சல்ல இந்த
ஈ கட்டு ஈ அப்படிதான் வளர்ந்துருக்கு.
பாரு, வளைஞ்சிருச்சா?
விழுந்துருச்சு,
எக்ஸ் பல்லு இல்லடி, இப்படி இருக்கு நடுவுல.
விழுந்துச்சு. பூச்சியா எங்க? கிறுக்கி, அது எறும்புடி. எம்மா, சரி சரி.
அப்ப உட்கார மேல கடிச்சு போடும்.
சாப்பிட்டியா? ஏய் பிரணி, சாப்பிட்டியா இல்லையா? என்ன சாப்பிட்ட?
தோசை.
தோசையா? தோசை யார் கொடுத்தா உனக்கு? இன்னைக்கு தோசை சுடலையே.
அது என் கண்.
நூடுல்ஸ் தானே சாப்பிட்ட? நூடுல்ஸ் தானே சாப்பிட்ட பிரணி?
என்னாச்சு?
பிரணி, இங்க அம்மாவை பாரு ஒரு நிமிஷம்.
விடு, கண்ணு என்னமோ இருக்கு.
என்னாச்சு பிரணி? இங்க அம்மாவை பாரு. டேய் இங்க பாருடா.
ஐயோ,
அழகி.
ஐயோ,
முன்னாடி இருக்கு.
போட்டுருக்கு பைத்தியக்காரி.
நீ பைத்தியக்காரி தாண்டி.
இந்த தொட்டு
வளையம் முன்னாடி தெரியுது பாரு. நீ பைத்தியக்காரி.
இந்த வந்துட்டாங்க. விசுக்கு எந்திரிச்சு புரிஞ்சு
சரி சரி.
சாமி வந்துட்டாங்க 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 வந்துட்டாங்க.
உதட்ட விட அங்கே போட்டோ எடுக்க
என்ன எடுக்கலாம், அங்க எடுத்து.
இங்க மட்டும் வராத.
காலை கழுவ கூடாது.
ஏய் காலை கோயிலுக்கு போயிட்டு வந்து காலை கழுவுறியா?
இல்ல சாமி, அவங்க சாமி தானே. தீப்பெட்டி ஜேபி சாமியை காணா படுத்து தூங்கிட்டு வருது. என்னடா காலால் பாக்க.
சாமி, தாத்தா சாமிகிட்ட கொடுங்க.
இப்போ
அப்படியே நாலு வாட்டி அப்படியே சுத்தி அவ்வளவுதான். தொட்டு வை, தொட்டு வை நாலு பேத்துக்கு.
காத்து எரிய விடாது.
ஆ சுத்து. ம், காசு எரிய விட மாட்டேன்.
மாமா சாமி, மயன் சாமி, அப்பா சாமி.
மகேஞ்சாமி, அப்பஞ்சாமி.
ஆ,
தொட்டு.
பாப்பா தூக்கிட்டு தேங்காய் உடைக்க போறேன்.
வாங்க
வாங்க வாங்க வாங்க சாமி, உள்ள வாங்க.
சாமியே சொல்லு, சாமியே சரணமையப்பா.
ஓம் சுவாமியே
சரணமையப்பா.
சாமியே சரணமையப்பா.
சாமியே சரணமையப்பா. சாமியே சரணமையப்பா.
சரணமையப்பா.
சாமியே சரணமையப்பா.
சரணமையப்பா.
ஓம் சுவாமியே.
நீங்க சாமி இல்லடி, வாங்க.
ஓம் சுவாமியே. ஓம் சுவாமியே.
சரணமையப்பா.
ஓம் சுவாமியே.
ஏ, சாமி சூட ஏறுது.
சாமி இங்கிட்டு வாங்க.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா. அந்த சாமி இழுத்து தடி.
சாமி இங்கிட்டு. ஏய் சக்தி சாமி, ஹரி காளியை கூப்பிடுங்க.
ஓம் சுவாமியே.
சரணமையப்பா. வீர
ஓம் சுவாமியே.
சரணமையப்பா.
ஓம் சுவாமியே.
சரணமையப்பா. அவர் ஏன் மண்டி போட முடியலையா?
ஓம் சுவாமியே.
ஏன் அந்த ஒரு நாள் போட முடியல உங்களுக்கு?
அது அவ்வளவுதான் வலிக்கும்.
இல்ல இப்ப இல்ல, அன்னைக்கு இருமுடி வாங்க
ஓம் சுவாமியே.
சரணமையப்பா.
மண்டி போட முடியல.
சரணமையப்பா.
ஓம் சுவாமியே.
சரணமையப்பா.
பையன் மண்டை நிறைய அள்ளி போட போறேன் பாருங்க.
சரணமையப்பா.
ஓம் சுவாமியே.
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 சாமி நீங்க ஆடுவீங்க.
பிரணிக்கு அது பேர் என்ன? அது என்னது? பொங்கலா? பொன் என்னது அது?
சும்மாவே
பொன்னலா? பொன்னல். என்னது என்னது சொல்லு? பொன்.
ம் ம்
பசி.
அக்கா பார்த்திங்கன்னா துணியெல்லாம் அவங்க ஊரில் வந்து சேல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நானும் இங்கே சேல் பண்ணுறேன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா jacket bit, top item, nighty, night dress, jacket, பாவாடை இந்த மாதிரி எல்லாமே வந்துட்டு அக்கா சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்களில் யாருக்காவது நைட்டு நைட் ட்ரெஸ் இந்த மாதிரி ஐட்டம்லாம் வேணும்னு இருந்துச்சுன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன். நம்பருக்கு வந்து என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். இங்கே எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும். நைட்டி எல்லாமே ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் காட்டுற நைட்டி எல்லாமே டபுள் எக்ஸ்எல், எக்ஸ்எல் இந்த மாதிரி என்ன சைஸ் வேணுனாலும் கிடைக்கும். எல்லாமே காட்டன் தான். பனியன் கிளாத் வேணுனாலும் பனியன் கிளாத்லேயும் கிடைக்கும். நைட்டி எல்லாமே சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒன் டைம் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நைட்டியோட ரேட் வந்து டூ எயிட்டி தான்.
ம் ப்ரௌன் வித்
நைட்டு ஒட்டு கொடுக்கணும்.
ஒரு வீட்டுல
ஒயிட்டு பிளாக்கு. ம் நல்லா இருக்கு கிளாத்து.
ஒண்ணுமே லைட் மட்டும் போனாங்க. ஒரு கலருக்கு ஒண்ணுமே கொடுப்பாங்களா?
லைட்டு டார்க்கு இந்த சாப்பிட்டு
வச்சிருக்கேன்.
செக்குடு இது ரெட் அண்ட் பிளாக்.
கம்மியாக வருது ஐம்பத்தி ஆறு.
இந்த பீஸ்லையா என்ன பீஸ்லன்னா என்ன பீஸ்?
டாப் அவ்வளோ மூணு இருந்துச்சு.
வெறும் டாப்பு தானா?
ம் அடுத்து ஆரஞ்சு வித் பிளாக்கு. ஆ வெந்தய கலர்.
பாரு, அப்புறம் இதெல்லாம் நைட்டி.
இது பிளாக் அண்ட் க்ரீனு. ஆ நெக்ஸ்ட் இருக்கே பிளாக்கு.
ஒரு ஒரு இதுல மட்டும்
இந்த ரெட்டு தான் கேட்கறேன்.
இது வந்து ரெட்டு ஒயிட்டு நல்லா இருக்கு.
ஏ இதை மாட்டு.
இது ஒரு கலர் டிசைன் நல்லா இருக்கு. இது லைட் கிரீன். இது ஃபுல்லாக ஜிப்பு மாடல்.
நைட்டி வேணுமான்னு கேளுங்க.
இதில் வந்து கலரில் வந்து பார்த்திங்கன்னா இது my blue, இது வந்து கத்திரி ப்ளூ கலர், இது பார்த்திங்கன்னா
வேணா இந்த கலர்ல ஏதாவது ஒண்ணு எடுத்துக்கல. இங்கமே காட்டன்
நான்
பிங்க்கு.
நல்லது, டிசைனும் நல்லா இருக்கு.
சொல் தரவா?
அப்பதான் நம்ம
கொண்டாந்து
இதே டிசைன் தான்.
இந்த கலர் சூப்பரா இருக்குல்ல?
ஆமாம், எல்லாமே சூப்பர் சூப்பராக இருக்குது.
நைட்டி எல்லாமே
கொடுக்கணும்ல, அது மொத்த மொத்தமா எடுக்கணுன்றாங்க, கொடுக்க மாட்டாங்க.
எல்லாமே டூ ஃபிஃப்டி. செமையாக இருக்குது. இது வந்து டபுள் கலர். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது இந்த நெக்கு டிசைனு, இந்த நெக்கு டிசைன் சூப்பராக இருக்கு,
நீனும் அதுதான் போடுவ.
எத்தனை எடுப்ப
நல்லா இருக்கு.
இதுல இதுல ரெண்டு வித்துட்ட.
சொல்லிக்கிருக்கேன், கொடுக்க மாட்டாங்க.
ப்ளூ க்ரீனு இது நல்லா இருக்கு. பூ டிசைன் போட்டு இலை லீஃப் மாடலு.
இல்ல, அதே
இந்த இந்த
பிங்க் அண்ட்
அதுல யாரும் கேட்பாங்க.
இந்த பத்து ரூபா கூட இந்த ரெண்டு ரெண்டையும் கொடு.
பிளாக்கா சூப்பர். அதே மாதிரி ப்ளூ அண்ட் பிளாக் நல்லா இருக்கு. நல்லா தான்
வேற இதெல்லாம் நல்லாதான் இருக்கு.
அவ போய் விற்க வேணாம், நம்ம தான் எடுத்துக்கிட்டோம்னா இந்த
இதுவும் ஒரே
இது நல்லா இருக்கு.
மாடல் வாங்க மாட்டாங்களாம்.
டிசைனு.
எது?
இது வந்து
இது நல்லா இருக்கு.
ஓ நல்லா எப்படி
இது ரொம்ப நல்லா இருக்கா?
இப்படி கலர் நம்ம இந்த இது
உனக்கு
இது நைட் ட்ரெஸ்.
எடுப்போம்.
இது வந்து நைட் ட்ரெஸ் டபுள் எக்ஸு.
இல்ல, பூராத்தையும் மாத்தினால வைவல்ல.
எதுக்கு எடுக்கிறா? காசு தானே கொடுக்குறோம், சும்மா கொடுக்குறாவா?
கலர் நல்லா இருக்கு. ஓகே, இதுக்கு
ஏய் சும்மா
தனியா இருக்கிறியா?
ம் நல்லா இருக்கு.
எடு.
அவ தனியா இருக்கிறாளா?
கலர் இப்படி கலர் எடுக்கணும்,
கலரும்
இது நல்லா இருக்கு.
இப்படி டிசைன் எடுக்கணும்.
சரி, பேண்ட்
இந்த இப்படி எடுக்கணும்.
ஃபேண்ட் இது நல்லா இருக்கு. நைட் ட்ரெஸ்னா இந்த மாதிரி இதில் தான் இருக்கணும், அதான் நல்லா இருக்கும்.
இப்படி கோடு கோடு குறுக்கு கோடையே எடுக்கக்கூடாது.
ஆ சூப்பராக இருக்கு. இது அதோட டாப்பு
ஆறு நைட் எடுக்கணும்.
நல்லா இருக்கு.
ஆறு
இது சூப்பராக இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதோட ரேட்டு த்ரீ டுவெண்ட்டி.
இது எனக்கு கணக்கு இதுல எல்லாம் முறைச்சிருக்காது. எவ்வளோ
இதோட இது
இதுவும் நல்லா இருக்கு. ஃபேண்ட்டு ப்ளூ
இது நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
அதுவுமே நல்லா தான் இருக்கு. பேண்ட் நல்லா இருக்கு.
இது நல்லா இருக்கு.
ஆறுக்கு ஆறு ஆறட்டா
செமையா இருக்குப்பா உண்மையிலே. இது ரவுண்டு
ஐயாயிரத்தி நாற்பது ஆறக்கா
ஆறட்டா நாற்பத்தெட்டு
நெக்கு
நாற்பத்தி ஏழு.
நானூத்தி எண்பது.
செமையா இருக்கு.
எட்டா நாற்பது, ஆறா நாற்பத்தெட்டு, ஒன்பது நானூத்தி எண்பது, அது ஒரு ஆறுநூறு. அப்ப எவ்வளவு?
ஆயிரம்.
ஆ
இதுவும் சூப்பராக இருக்கு.
என்ன?
ஆ இல்ல, நீங்க என்ன உடச்சு உடச்சு போடுறீங்க?
நல்லா இருக்கும். ஓகே, அதோட டாப் சூப்பராக இருக்கு. இது ஒரு ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு நெக் டிசைன்.
இது நல்லா இருக்கு.
இப்ப அதுக்கு நெட்டு போடவே உடம்பு வந்துருச்சு.
இல்ல, டாப்பு.
உன்னைய மாத்தி அடிச்சுட்டாங்க. இத பூ வந்தவரு
இது நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது.
போடு.
ஆறா?
இதுவும் நல்லா இருக்கு, சூப்பர்.
பூராமே ஒயிட்டா?
இது வந்து நேவி ப்ளூவா இது? ஆமாம், இது நேவி ப்ளூ எக்ஸல். இது இது வந்து ஸ்கை ப்ளூ.
அதுவே ஆயிரத்தி நூற்றி பத்து. சரியா? பாவாடை வந்து நூற்றி இருபது.
இது பிளாக்கு, இது பிளாக் கலர், இது ஒயிட்டு.
மூணு, மூணு, நாலு, அஞ்சு. சரியா?
இந்த வீடியோ இதோட அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடும்போது நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.